விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் பெண் ஒருவர் மர்மமான முறையில் பலியாகியிருக்கிறார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவரது 16 வயது மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இதன்போது அவரை அச்சுவேலி சிறுவர் சீர்திருத்த நிலையத்தில் தடுத்து வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தெல்லிப்பளை பகுதியில் வீடொன்றில் இருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் ஒன்று கடந்த வெள்ளிக்கிழமை மீட்கப்பட்டிருந்தது. சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் மகன் மொபைல் கேம்ஸ் எனப்படும் கைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையானவர் என காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். அதே நேரம் 16 வயதுடைய குறித்த சிறுவன் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கலாம் எனவும் அவரது அறையில் சில வாசகங்கள் ரத்தத்தால் எழுதப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிஹால் தல்துவத் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் காரணமாக குறித்த சிறுவன் தமது தாயை கொலை செய்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தலைமறைவாகியிருந்த சந்தேக நபரான 16 வயதுடைய சிறுவன் நேற்று காவல்துறையினரிடம் சரணடைந்திருக்கிறார். பின்னர் அவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அச்சுவேலி சிறுவர் சீர்திருத்த நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். தனது காதலியை சந்திக்கச் சென்ற இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். தனது காதலியை சந்திக்க சென்ற நிலையில் காணாமல் போன குளியாப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞனின் சடலம் மாதம்பை பிரதேசத்தில் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். குறித்த இளைஞனின் சடலம் மாதம்பை பிரதேசத்தில் உள்ள வனப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்திருக்கிறார். குளியாப்பிட்டிய சொருகம பிரதேசத்தில் உணவு விற்பனை நிலையத்தை நடத்தி வந்த 31 வயதுடைய சுஜித் ஜேவன்ஸ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இதேவேளை நாடாளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகில் உள்ள தியவண்ணா ஓயாவில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். கிரிக்கெட் விளையாடிய சிறுவன் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கிரிக்கெட் விளையாடிய 11 வயது சிறுவன் ஒருவரின் அந்தரங்க பகுதியில் பந்து பட்டதில் மைதானத்திற்குள் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவின் மகாராஷ்டிராவில் இந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. குறித்த சம்பவத்தில் ஷௌரியா என்ற 11 வயது சிறுவனை உயிரிழந்திருக்கிறார். குறித்த சிறுவன் பந்து வீசிய நிலையில் துடுப்பாட்ட வீரர் பந்தை நேரடியாக குறித்த சிறுவனை நோக்கி அடித்திருக்கிறார். இதில் ஷௌரியாவின் அந்தரங்க பகுதியில் பந்து பலமாகப்பட்டதால் அவர் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்திருக்கிறார். இதனையடுத்து குறித்த சிறுவன் உடனடியாக அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.